பெரிய குளத்திலிருந்து ஒரு பெரிய ஆர்டர், ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய செடிகளாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 41 செடிகள். இதில் மதர் பிளான்ட்டே ஒரு 5-6 வெரைட்டி இருக்கும். ஆல் டைம் பிளான்ட்டில் மதர் பிளான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியாசக்கி, நல்ல பெரிய பெரிய செடிகள். பீட்ரூட் கொய்யாவும் நல்ல பெரிய செடி, மதர் பிளான்ட்டு. தென் வந்து வியட்நாம் ஏர்லி ஜாக், இது வந்து சீசனுக்கு 2 வாட்டி உங்களுக்கு காய் கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு பெரிய செடி மதர் பிளான்ட்டாகவே இருக்குது. அதுவுமே அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நிறைய இன்னும் டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸ் எல்லாமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். இது கஸ்தூரி பிளான்ட்டு. இது சின்ன பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது, மதர் பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. So mother plant order place பண்ணியிருக்காங்க. மாதுளை பூக்களோட பிரியாணி லீஃப், நெல்லி செடி, அத்தி செடி, கிராம்பு செடி, இதில் வந்து சீதா செடி, வேரிகேட்டட் சப்போட்டா, கோணப்புளியாங்கா, நாகதாரி. அடுத்து இதில் மாஞ்செடி ஒரு 2 வெரைட்டி, பீனட் பட்டர் ஃப்ரூட், மருதாணி செடி, லெமன், லெமன் கிராஸ், வெத்தலை, செம்பருத்தி ஒன்று, ஜாதிக்காய் ஒன்று, புஷ் ஆரஞ்சு ஒன்று, ரணக்கல்லி ஒன்று. தென் இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் சப்போட்டா, கலாப்பாடி சப்போட்டா, பப்பாளி, ஜாதி மல்லி, மருகு, மறிக்கொழுந்து. ஸோ இன்னும் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இவங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 8 பாக்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டி பிளான்ஸை இவங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணியிருக்கோம்.